Karur சம்பவத்துல ஒட்டுமொத்த நம்ம தமிழக நாட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஆதாரம் ஒண்ணு வசமாக சிக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்தான் செய்ய சொன்னாரு அப்படின்னு சம்பந்தப்பட்ட நபர்களே தற்போது செந்தில் பாலாஜி அவருக்கு எதிரான முக்கியமான ஒரு ஆதாரத்தை வெளிப்படையாக தற்போது வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால கண்டிப்பா இனி ஒருத்தர் கூட இதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் கூட நிச்சயமா சத்தியமா தப்பிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்காத திடுக்கிடும் திருப்பங்கள் தற்போது இந்த கரூர் வழக்கு, கரூர் சம்பவத்துல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒன்னொன்னா தெளிவா டீட்டெயில்டா இந்த வீடியோவில் இப்ப நம்ம பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கரூர்ல 41 பேர் அவங்களுடைய அந்த கோர சம்பவம், அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சுதான் நம்ம தமிழகத்துல இந்த வழக்கை நீதிபதிகள் அவங்க எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த வழக்கு திருப்திகரமா இல்லை அப்படின்னதுமே உடனடியாக இந்த வழக்கு டெல்லியில இருக்கிற உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஸோ தொடரப்பட்ட ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே இந்த வழக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த வழக்கு விஜய் அவர்களுக்கு சாதகமாகவும் அதே போல நம்ம தமிழக அரசு அவங்களுக்கு எதிராகவும் இந்த வழக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்த இரண்டாவது ஹியரிங்ல இந்த வழக்கு கம்ப்ளீட்டா CBI அவங்க வசம் மாற்றி இந்த வழக்கை விசாரணைக்கு ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் அவங்க அதிகாரப்பூர்வமா வெளியிட்டு CBI வசமும் இந்த வழக்கை கம்ப்ளீட்டாக ஒப்படைச்சிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கு CBCID அவங்க விசாரணை நடத்தி 2 IAS அதிகாரி அவங்க கிட்ட ஒவ்வொரு மாசமும் இந்த வழக்கின் முன்னேற்றம் என்ன அப்படிங்கிறத மொத்த விவரமும் தரணும் அப்படிங்கிறதையும் தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க இந்த ஆணையை பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் தற்போது நம்ம தமிழகத்துல இந்த வழக்கின் நிலை ஒவ்வொரு கட்டமா தற்போது யாரும் எதிர்பார்க்காத அடுத்தடுத்து பல மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல தற்போது முதற்கட்டமா யாருமே எதிர்பார்க்காத அந்த மிகப்பெரிய ஆதாரம் சிக்கியிருக்கு. அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டா இந்த வீடியோ பார்க்குற உங்க எல்லாருக்குமே கூட கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். ஸோ இந்த ஆதாரத்தை வெளியிட்ட அந்த முக்கியமான நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்தான் தற்போது விஜய் அவருக்கு ஆதரவாக முக்கியமா திமுகவினர்கள் அவங்களுக்கு எதிராக இந்த வழக்குல யாருமே எதிர்பார்க்காத அந்த முக்கியமான மிகப்பெரிய ஆதாரத்தை தற்போது அவரே அபிஷியலாக வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த ஆதாரத்துல அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் எம்ஜிஆர் அவருக்கு கரூர்ல ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறதுக்காக எடப்பாடி அவருடைய தலைமையில ஒரு முக்கியமான ஒரு ரிக்வஸ்ட்டை தமிழக அரசு கரூர்ல இருக்கிற அந்த கலெக்டர் அவர்கிட்ட ஒரு கூட்டம் கரூர்ல நடத்துறதுக்காக அவங்க பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ பர்மிஷன் கேட்டப்ப அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் அவருடைய இந்த கோர சம்பவம் நடந்த அதே வேலுச்சாமிபுரம் அந்த இடத்த தான் எடப்பாடி அவங்களுடைய தரப்பு கரூர்ல இருக்கிற இந்த வேலுச்சாமிபுரம், அதாவது விஜய் அவர் பொதுக்குழு கூட்டம் நடத்தினார்ல அந்த இடத்த அப்பவே பாத்தீங்கன்னா எடப்பாடி அவங்க தரப்பு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கலெக்டர் அதே போல அதிகாரிகள் அவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடம் ரொம்ப ரொம்பவே ஒரு டிராபிக்கான இடம், இந்த இடத்துல கண்டிப்பா ஒரு நிகழ்ச்சி நடத்துற அளவுக்கு இந்த இடம் ஒரு தகுதியான இடம் கிடையாது. நீங்க பாட்டுக்கு இந்த இடத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துனீங்கன்னா கண்டிப்பா அசம்பாவிதங்கள் நிச்சயமா ஏற்படலாம். அதனால இந்த இடம் வேண்டாம், வேற இடம் ஏதாவது கேளுங்க அப்படின்னு கடந்த 9-10 மாசத்துக்கு முன்னாடியே அதிமுக தரப்பு கரூர் மாவட்ட ஆட்சியாளர் அவங்க கிட்ட இந்த ரிக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. ஆனா அவங்க இந்த சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம் அபாயகரமான இடம், இந்த இடத்துல எந்த ஒரு கூட்டமும் நடத்தக்கூடாது அப்படின்னு அறிவிச்சு அதிமுக அவங்க கேட்ட அந்த ரிக்வஸ்ட்டை மறுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு அப்புறமாக தான் கரூர்ல வேற ஒரு இடத்துல எம்ஜிஆர் அவருடைய அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை கடந்த ஜனவரி மாசம் அதிமுகவினர்கள் கரூர்ல நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான டீடைலு தெள்ள தெளிவான ஆதாரத்தை தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில வச்சிருக்காரு. ஜனவரி மாசம் எங்களுக்கு இந்த இடத்துல நாங்க பர்மிஷன் நடத்துறதுக்காக நாங்க கலெக்டர் ஆணையர்கள் அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா இந்த இடம் ஒரு அபாயகரமான இடம், இந்த இடத்துல கூட்டம் நடத்தினா கண்டிப்பா மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க, மிகப்பெரிய சேதம் ஏற்படும், அபாயகரமான சூழல் ஏற்படும் அப்படின்னு ஏற்கனவே கரூர் கலெக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த லெட்டர் பேடை பார்த்தீங்கன்னா தற்போது அந்த லெட்டரை கைவசம் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அந்த பக்காவான ஆதாரத்தை தற்போது கைவசம் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த ஆதாரத்தை கையில வச்சுக்கிட்டு தான் தற்போது பேசுறாரு. அதாவது எங்களுக்கு அபாயகரமான இடம் அப்படின்னு சொன்ன அந்த வேலுச்சாமி புரத்தை எப்படி நீங்க விஜய் அவருக்கு அந்த கூட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு அபாயம், மோசமான சம்பவம் இந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே முன்கூட்டியே தெரிஞ்சுதான் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுதான் விஜய் அவருக்கு பர்மிஷன் கொடுத்தீங்களா அப்படின்னு தற்போது இந்த முக்கியமான கிடுக்குப்பிடி கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தமிழக அரசுக்கு எதிராக முன் வச்சிருக்காரு. ஏன்னா கிட்டத்தட்ட 9 மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்கக்கூடாது, நடந்தா மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு தரப்பு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கப்ப இப்ப 9 மாசம் கழிச்சு என்ன மாறிடுச்சு, எதுக்காக விஜய் அவருக்கு அந்த இடத்துல நீங்க இந்த கூட்டம் நடத்துறதுக்கான பர்மிஷனை கொடுத்தீங்க? அதுவும் விஜய் தரப்பு அவங்க கேட்டது வேற இடம், நீங்க கொடுத்திருக்கிறது இந்த இடம். அப்பனா இந்த மாதிரியான சம்பவம் நடக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பிளான் போட்டு வேணுமே தான் திமுகவினர்கள் இந்த விஷயத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படின்னு பக்கவான தெள்ள தெளிவான ஆதாரத்தோட தற்போது எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை அவர் திமுகவுக்கு எதிராக முன் வச்சு அதே போல விஜய் அவருக்கு ஆதரவாகவும் இந்த விஷயத்தை அவர் வெளியிட்டிருக்காரு.
ஸோ இந்த ஆதாரத்தை தான் தற்போது CBCID அதிகாரிகள் மிக மிக முக்கியமான ஆதாரமாக இந்த வழக்குல அவங்க கைப்பற்றி அடுத்த கட்டமா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருக்கிட்டையுமே எதுக்காக 9 மாசத்துக்கு முன்னாடி அனுமதி தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த இடத்துக்கு விஜய் அவருக்கு இப்ப நீங்க எதுக்காக அனுமதி கொடுத்தீங்க அப்படிங்கிற இந்த மிக முக்கியமான கேள்வியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட அடுத்த கட்டமா CBCID அதிகாரிகள் இந்த முக்கியமான ஆதாரத்தை தற்போது கைப்பற்றி எல்லா அதிகாரிகள் கிட்டையுமே இந்த கேள்வியை எழுப்பி முதற்கட்ட விசாரணையை நம்ம தமிழகத்துல தற்போது CBI அதிகாரிகள் இன்னையில இருந்து தற்போது துவங்க இருக்காங்க. அதே போல டெல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க சரமாரியா இங்க இருக்கிற தமிழக அரசு மருத்துவமனையை பார்த்து அவங்க எழுப்பியிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, வெறும் மூணே மூணு பெஞ்ச் மட்டும்தான் உடல் கூராய்வு செய்யறதுக்காக அங்க கரூர் அரசு மருத்துவமனையில இருந்திருக்கு. அப்படி இருக்கப்ப அன்று இரவோடு இரவாக வெறும் 3-4 மணி நேரத்துல எப்படி கிட்டத்தட்ட 30 பேருக்கு அந்த இடத்துல உடல் கூராய்வு செஞ்சீங்க, அதற்கான கட்டாயம் என்ன தேவைப்பட்டுச்சு அப்படின்னு இப்ப சமீபத்துல இரண்டாவது ஹியரிங் வந்திருந்தப்ப கரூர் மருத்துவமனையை பார்த்து உச்சநீதிமன்றம் இந்த கேள்வி இதற்கான விளக்கத்தையும் அவங்க கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு இங்க இருந்து தமிழக அரசு ஊழியர்கள், அதாவது அந்த மருத்துவர்கள் அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று இரவோடு இரவாக இங்க செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் தான் எங்க கூட இருந்தாரு. பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே அவங்க அவங்களுடைய உறவினர்களுடைய உடல் வேணும் அப்படின்னு கேட்டதால அவங்க எல்லாருக்குமே அவசர அவசரமாக உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த 30 உடல்களையுமே அன்று இரவே உடல் கூராய்வு செய்யணும் அப்படின்னு நாங்க முடிவு எடுக்கல. அமைச்சர் செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே உடலை கேட்கறாங்க. அதனால நீங்க கூடுதல் மருத்துவர்களை வர வச்சு இன்று இரவே எல்லாருக்குமே அவசரமா உடல் கூராய்வு செஞ்சு முடிச்சிடுங்க, அப்படியே கையோட எல்லாருக்குமே உடல்களை கொடுத்துருங்க அப்படின்னு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் கூடுதல் நெருக்கடி கொடுத்ததாலதான் அன்று இரவு அத்தனை பேருக்கும் அவசர அவசரமா உடல் கூராய்வு செய்யப்பட்டு அன்று இரவே எல்லாருக்குமே அவங்க அவங்க சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையுமே உடல் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு தற்போது கரூர் அரசு மருத்துவமனை தரப்பு கிட்ட இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த பதில் தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்களா இந்த முடிவை எடுக்கல, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த அந்த அழுத்தம் அதன் காரணமாக தான் அன்று இரவு அவசரமாக அத்தனை பேருக்கும் உடல் கூராய்வு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு தமிழக அரசு மருத்துவமனையில இருந்து இந்த விஷயத்தை தற்போது டெல்லியில இருக்கிற உச்சநீதிமன்றத்துக்கு இந்த தகவலை சொன்னதா தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு தற்போது மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.
ஸோ senthil balaji அவருக்கு மட்டும் கிடையாது, திமுகவினர்கள் அவங்களுக்குமே இந்த karur சம்பவத்துல தொடர்ந்து அடுத்தடுத்து மிகப்பெரிய பின்னடைவு தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் எடப்பாடி அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கிட்டத்தட்ட 9 மாசத்துக்கு முன்னாடி அங்க திமுகவினர்கள் அவங்க மறுத்த அந்த அனுமதி, ஆனா இப்ப எதுக்காக விஜய் அவருக்கு அதே இடத்துல அனுமதி கொடுத்திருக்கீங்க, அப்பனா இந்த விஷயத்த நடக்கணும் அப்படின்னு ஏற்கனவே திமுகவினர்கள் அவங்க திட்டம் போட்டாங்களா? அதனாலதான் போதிய காவல்துறையினர்கள் யாரையுமே அந்த இடத்துல இறக்கி போதிய பாதுகாப்பு கொடுக்காம விஜய் அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும் அப்படின்னு இந்த விஷயத்த திட்டம் போட்டு செஞ்சாங்களா அப்படின்னு கையில பக்காவான ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தற்போது எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஏற்கனவே CBI வசம் இந்த வழக்கு போயிருக்கிறதால அவங்களும் தற்போது இந்த ஆதாரத்தை ஒரு முக்கியமான மிகப்பெரிய ஆதாரமா எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டமா இந்த வழக்கை விசாரிக்கவும் இருக்காங்க. ஸோ இதனால கண்டிப்பா வெகு விரைவில் சம்பந்தப்பட்டவங்க யாரும் நிச்சயமா தப்பிக்க முடியாது. பலமான ஆதாரங்கள் அடுத்தடுத்து இந்த karur சம்பவ வழக்குல அடுத்தடுத்துன்னு ஒண்ணு ஒன்னா சிக்கிக்கிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன திடுக்கிடும் சம்பவங்கள் இந்த karur சம்பவத்துல இருந்து வெளிவர இருக்கு அப்படின்னு.